தமிழகத்தில் அதிமுகவிற்கு அசிங்கத்தை ஏற்படுத்திய எடப்பாடி பழனிசாமி, பத்து தேர்தலில் தோல்வியின் நாயகனாக இருக்கக்கூடிய நம்முடைய பல்லு பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது ஒரு புறம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிறதாவும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் அதிமுகவிற்கு ஒரு எப்படியாவது அசிங்கத்தை ஏற்படுத்தி விடல் வேண்டும், எப்படியாவது எதனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி அப்படி இப்படி குண்டக்க மண்டக்க எதனா பண்ணிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழுமையான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். கதை முடிந்தது அப்படின்றதையும் வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸ்டோரி will be end அப்படின்றத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்றதையும் நம்மளால் வந்து உணர முடிகிறது. அழித்து புதைக்குழியில் சமாதியை வந்து பார்த்திங்கன்னா கட்டிவிட்டார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இனிமேல் தனிப்பெரும்பான்மையாக எடப்பாடி வர வேண்டும் என்றால் அதற்கு பல்வேறு விதமான விஷயங்களை வந்து பண்ண வேண்டிய ஒரு சில சூழல்கள் இருக்குதே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் டெஃபினெட்லி இருக்கிறது. யார் இல்லை என்று அதை மறுத்தார்? ஓகேங்களா? அதிமுகவிற்கு தனிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அசிங்கத்தை ஏற்படுத்திய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாரா எடப்பாடின்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேண்டும். பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது எப்படின்னா, வேலைகளை தொடர்ந்து பாருங்கள் அப்படின்றதையும் இங்கே திரும்ப திரும்ப வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களது வேலைகளை தொடர்ந்து கண்டினியூ செய்யுங்க அப்படின்றதையும் இங்கே நம்மளால் வந்து சொல்ல முடிகிறது. அந்த அளவிற்கு ஒரு க்ளோஸ் டஃபஸ்ட்டு ஃபைட்டா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மேபி அப்படி தான் வந்து சொல்லணும். அதிமுகவிற்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் சுத்தமாக வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. So it's wait and watch, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். விளையாட்டை விளையாட்டாக பார்க்காமல் கட்சியை விபரீதமான விலையில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் விட்டுட்டாரு.